வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப் மூலமாக வர கூகுள் மீட் லிங்கை கிளிக் பண்ணி எப்படி நம்ம கூகுள் மீட் கிளாஸை அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு வாட்ஸ்அப் மூலமாக இந்த மாதிரி கூகுள் மீட் லிங்க்கை அனுப்புவாங்க. அதில் இருக்கிற அந்த ப்ளூ கலர் லைன் அதுதான் லிங்க். அதை டச் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் கிரியேட் ஆகும். அந்த பேஜில் உங்களோட இமெயில் ஐடி காமிக்கும். எந்த மெயில் ஐடி வழியாக நீங்கள் இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். உங்ககிட்ட ஒரு மெயில் ஐடி மட்டும் இருந்தால் அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே போகலாம். சப்போஸ் ரெண்டு மெயில் ஐடி இருந்தால் எதன் வழியாக போகணும் அப்படின்னு கேட்கும். ஸோ அந்த மெயில் ஐடியை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது அடுத்த பேஜ் க்ரியேட் ஆகிடும். அதில் உங்களோட வீடியோ மேலே இருக்கும், கீழே ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை டச் பண்ணணும். அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் இந்த மாதிரி காமிக்கும். அதில் ஃபர்ஸ்ட் பட்டன் பார்த்திங்கன்னா முதல் பட்டன் வீடியோ. அந்த பட்டனை அழுத்திட்டோம்னா இங்கே நம்மளுடைய வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கோம் இல்லையா, அது ஆஃப் ஆகிடும். அந்த இடத்துல நம்மளுடைய வீடியோ வராது. நம்ம வீடியோ, அதாவது நம்ம முகத்தை காமிக்காமையே நம்ம இந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்த பட்டன் பார்த்திங்கன்னா ஆடியோ பட்டன், அதாவது மைக் பட்டன். இதுதான் நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சா இதை ஆன் பண்ணிக்கலாம். இல்லை மற்றவங்க பேசும்போது நம்ம கவனிக்கணும் அப்படின்னா இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பட்டன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. ஏன் அப்படின்னா ஒருத்தர் பேசும்போது மற்றவங்க டிஸ்டர்ப் ஆகாமல் கவனிக்கிறதுக்கு இந்த பட்டன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பட்டனை நம்ம என்ன செய்யணும், ஆஃப்லேயே வச்சுருக்கணும். ஓகேவா? நாம் எப்போ பேசணும், நமக்கு எப்போ கேள்வி கேட்குறாங்களோ அந்த டைமில் மட்டும் நாம் இதை ஆன் பண்ணி பேசிக்கலாம். மற்ற டைமில் இதை ஆஃபில் தான் வச்சுருக்கணும். அடுத்ததாக இந்த ஒரு பட்டன் இருக்கும். அது நாம் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறோம், மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம நல்லா இருக்குன்ற ஸ்மைலியோ இல்லை வாழ்த்துக்கள் பூக்களையோ அனுப்பலாம், இல்லை தம்ஸ் அப் அனுப்பலாம். இந்த மாதிரி பல ஸ்மைலிஸ் இங்கே இருக்கும். அது வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சைலண்ட்டாக இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நாம் ரொம்பவே பயன்படுத்துகிற பட்டன் ஃபஸ்ட்டு ரெண்டு பட்டன் தான். முதல் பட்டன் வந்து வீடியோ பட்டன், ரெண்டாவது பட்டன் ஆடியோ பட்டன், அதாவது மைக் பட்டன். அதை நம்ம பேசும்போது மட்டும் ஆன் பண்ணிக்கணும், மற்ற டைம் ஆஃபில் தான் இருக்கணும். அப்போ தான் கிளாஸ் நடத்துகிறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் மற்ற ஸ்டூடெண்ட் கவனிக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் மட்டும் தெரிஞ்சால் ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த மீட்டிங்கில் நம்ம கடைசியாக லெஃப்ட் ஆகிற பட்டன் இந்த ரெட் கலர் பட்டன். மீட்டிங் முடிஞ்சதுன்னா லெஃப்ட் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் இந்த ரெட் கலர் பட்டனை அழுத்திட்டு நம்ம வெளியே வந்துடலாம். இதுதான் கூகுள் மீட் அட்டன் பண்ணுறதுக்கான சிம்பிளான பேசிக்கான திங்ஸ். ஸோ எல்லாரும் இதை நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you.